Kavin அப்படின்ற ஒரு யங்ஸ்டர் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்காரு. பரவாயில்ல, நம்ம பேசுற விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு ரொம்ப வளர்ந்த ஒரு ஸ்டேட், நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் மாதிரி கிடையாது. நம்ம ரொம்ப வளர்ந்துட்டோம். குறிப்பா திராவிடியன் மூவ்மெண்ட் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நம்ம பேசும்போது சைட் பை சைடு இந்த விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்கு.
இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு கிட்டத்தட்ட 20 படுகொலைகள் என்னமோ நடந்திருக்கு. இது ரிப்போர்ட்டட் கேசஸ், நம்பர்ஸ் முக்கியம் இல்லை. எடப்பாடி பீரியட்ல நடக்குதா Stalin பீரியட்ல நடக்கிறதா முக்கியம் இல்லை. தமிழ்நாட்டில் நடக்குதுன்றது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கிறதுன்றது வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். ஜாதியை நாங்கள் உருவாக்கல, ஜாதிக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு மாறு தட்டி பேசுற திராவிட முன்னேற்ற கழகம் இத்தகைய ஆணவ படுகொலைகள் நடக்கும்பொழுது அந்த ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகன்ற கட்சி என்ன செஞ்சதுன்ற ஒரு பெரிய கேள்வி இன்னைக்கு எழுந்து நிற்குது. இன்னைக்கு சாதி தலைவிரிச்சு ஆடுது தமிழ்நாட்டில். இதுவரை இல்லாத அளவுக்கு சாதி பெருமை பேசுறான் தமிழ்நாட்டில். திராவிடியன் மூவ்மெண்டோட ஃபெயிலியர் தானங்க இது. வந்து ஒவ்வொரு ஆணவ படுகொலையும் திராவிடியன் மூவ்மெண்ட் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வு தானே. அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில் அவர்கள் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வெட்கப்பட வேண்டும். DMK அஸ் அ பார்ட்டி என்ன ரியாக்ஷன்? பல இடங்கள்ல இவங்க மாவட்ட செயலாளர்களே முன்னின்று நடத்துறாங்க இந்த அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் தலித்ஸ். அப்ப இந்த என்ட்ரன்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த anti Dalit mind set, Dravidian model கவர்மெண்ட்ல ஆன்டி தலித் மைண்ட் செட் எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா, திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஆணவ படுகொலைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ரேஜிங் ப்ராப்ளம். அது ஒடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வருவீங்களா கேட்டால் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு கையை விரிக்கிறார் முதலமைச்சர். அப்ப இடைநிலை சாதிகளோட ஓட்டு போயிடுமோன்ற பயம்.
ஏன் சட்டம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க? என்ன பிரச்சனை அதுல அவங்களுக்கு?
ஏன்னா அவங்களுக்கு இந்த டாமினன்ட் கம்யூனிட்டிஸோட ஓட்டு போயிடுங்க. தோஸ் ஒரு இன்டெலிஜென்ட் ஆர் பவர்ஃபுல்லுங்க. அவங்க தாங்க திமுக முக்கியமான மந்திரிகளா இருக்காங்க. அவங்க எண்ணிக்கை தான் மந்திரி சபையில அதிகம். ஓட் பேங்க் அவங்க தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் DMK அவங்க ஓட் பேங்கை ஸ்வாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸை பெரிய அளவில் எடுத்து கொண்டு போயிருக்கணும்ல. ஆட்சியில் இருக்கும்போது யார் இருக்காங்களோ அவங்கள தானே நீ கேள்வி கேட்கணும். நேற்று எந்த தொலைக்காட்சியிலையும் அது விவாதத்தில் எடுக்கப்படலைங்க ஒரு ஆணவ படுகொலை. அப்போ சிவில் சொசைட்டியோட மனசாட்சியை செத்து போச்சு இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப Kavin அப்படின்ற ஒரு யங்ஸ்டர் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா இப்ப தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. ரீசெண்டா கூட இந்த மாதிரியான செய்திகள் நம்ம பார்க்கிறோம். அது போக சாதிய ரீதியான நிறைய சம்பவங்கள், ஒடுக்குமுறை சார்ந்த சம்பவங்கள் வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்கு. பரவாயில்ல, நம்ம பேசுற விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு ரொம்ப வளர்ந்த ஒரு ஸ்டேட், நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் மாதிரி கிடையாது. நம்ம ரொம்ப வளர்ந்துட்டோம், பொருளாதார ரீதியா ரொம்ப வளர்ந்துட்டோம், கலாச்சார ரீதியா வளர்ந்துட்டோம். குறிப்பா திராவிடியன் மூவ்மெண்ட் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நம்ம பேசும்போது சைட் பை சைடு இந்த விஷயங்களும் நடந்துகிட்டே இருக்கு. நம்ம நிறைய பேசியிருக்கோம், வேற நிறைய சம்பவங்களும் நடந்திருக்கு. இது உச்சம், ஒரு மனிதரை கொல்றதுன்றது பீக், இது உச்சம். எப்படி பாக்குறீங்க அதை?
ரொம்ப சேட் அண்ட் அன்பார்ச்சுனேட், துரதிருஷ்டவசமான வருத்தம் அளிக்கக்கூடிய வேதனை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு சின்ன பையன், ஒரு 22-23 வயசு பையன் தான் நினைக்கிறேன்.
It's a Dalit boy, Dalit சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு மென்பொருள் துறையில பணியாற்றக்கூடிய ஒரு நபர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவர் ஒரு எம்பிசி கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்ணை காதலிச்சிருக்காரு. அந்த குடும்பம் எதிர்த்திருக்குது. அந்த பெண்ணோட அண்ணன் வந்து அவர் அண்ணனோ தம்பியோ அவரை பைக்கில் உட்கார வச்சு பேசிக்கிட்டே போகும்போது அருவாள் எடுத்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. கிளாசிக் கேஸ் தென் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் ரொம்ப அதிகமாக நடக்கக்கூடிய ஆணவ படுகொலை இது வந்து. ஆணவ படுகொலைகளை தடுக்கிறதுக்கு சட்டம் ஏற்றணும்னு வாக்குறுதி கொடுத்த திமுக வெளிப்படையாக சட்டமன்றத்தில் முதலமைச்சரே சொன்னார், சட்டம் ஏற்ற மாட்டோம், அவசியம் இல்லைன்னாரு. எவிடன்ஸ் கதிர் சொல்றாரு தலித் ஆக்டிவிஸ்ட், இது வரைக்கும் 2017லேருந்து எடப்பாடி பீரியட்லேருந்து இது வரைக்கும் வந்து 65 படுகொலைகள் என்னமோ நடந்திருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு கிட்டத்தட்ட 20 படுகொலைகள் என்னமோ நடந்திருக்கு. இது ரிப்போர்ட்டட் கேசஸ், நம்பர்ஸ் முக்கியம் இல்லை. எடப்பாடி பீரியட்ல நடக்குதா Stalin பீரியட்ல நடக்குதான்னு முக்கியம் இல்லை. தமிழ்நாட்டில் நடக்குதுன்றது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கிறதுன்றது வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். ஜாதியை நாங்கள் உருவாக்கல, ஜாதிக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு மாறு தட்டி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் இத்தகைய ஆணவ படுகொலைகள் நடக்கும்பொழுது அந்த ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகன்ற கட்சி என்ன செஞ்சதுன்ற ஒரு பெரிய கேள்வி இன்னைக்கு எழுந்து நிற்குது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, சிபிஎம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஆணவ படுகொலைகள் நடக்கும்போது அங்கே சம்பவ இடத்துல போய் சிபிஎம் வந்து நியாயம் பேசுறாங்க. அங்கே வந்து பாதிக்கப்பட்ட இளம் ஜோடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. Tirunelveli யில் அப்படி ஒரு காதல் ஜோடிக்கு பாதுகாப்பு கொடுத்த காரணத்துக்காக தான் அவங்களுடைய அலுவலகமே அடித்து நொறுக்கப்பட்டார். திராவிட மாடல் ஆட்சியில வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அரசாங்கம் எதிர்வினை ஆற்றுது. சம்பந்தப்பட்ட படுகொலைக்கு காரணமானவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இதுல இந்த பையனோட, இந்த Kavin ஓட படுகொலையில அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சப் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க. அவர்கள் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இது அரசாங்கம் செய்யக்கூடிய நடவடிக்கை. இது எந்த அரசாங்கம் இருந்தாலும் செய்யும். ஏன்னா it's cold blooded murder, public டொமைன்ல நடந்தது. நான் கேட்பது, திராவிட முன்னேற்ற கழகன்ற கட்சி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக என்ன செய்தது? ஏன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சமுதாய இயக்கம்னு தான் அவங்க சொல்றாங்க. கலைஞர் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, இப்பயும் Stalin சொல்றாரு, இது ஒரு சமுதாய இயக்கம், வெறும் அரசியல் கட்சி இல்லைன்னு. சமுதாய இயக்கம்னா சமுதாய தீங்குகளுக்கு எதிராக களத்துல இறங்கி நீங்க என்ன பண்ணீங்க? மற்ற கவர்மெண்ட்ல நடக்கிறதுக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கிறதுக்கும் அடிப்படையில் ஒரு குவாலிட்டேட்டிவ் டிஃபரன்ஸ் இருக்குது. இன்னைக்கு சாதி தலைவிரிச்சு ஆடுது தமிழ்நாட்டில். இதுவரை இல்லாத அளவுக்கு சாதி பெருமை பேசுறான் தமிழ்நாட்டில். சாதி பெயரை பின்னால போட்டுக்காத ஒரே மாநிலம் தான் தமிழ்நாடு என்ற பெயர் என்று மாறிவிட்டது. 18 வயசு பையன் தான் பின்னால வந்து சாதி பெயரை போட்டுக்கிறான், தான் சார்ந்திருக்க சாதி பெயரை போட்டுக்கிறான். அந்த போக்கு இன்னைக்கு வந்திருக்குது மிகப்பெரிய அளவில். கடந்த 10 ஆண்டுகளாவே வந்துருச்சு. 2014 அதுக்கு முன்னாலேருந்தே வந்துருச்சு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு இந்த படுகொலைகள் வந்து ஆணவ படுகொலைகள் நடக்கும் பொழுது கட்சிகள் திமுக ஆகட்டும் அண்ணா திமுக ஆகட்டும் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ரொம்ப ஹை மாரல் கிரவுண்ட் எடுக்கிறதால திராவிட மாடல்னு மூச்சுக்கு 30,000 தடவை சொல்றதால திமுக நம்ம கேட்கிறோம். அஸ் அ பார்ட்டி நீங்க ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக களத்துல திமுக செஞ்சது என்ன?
அதிமுக பற்றி சொல்லவே தேவையில்லை. அவங்க எந்த விதமான பெரிய ஹை மாரல் கிரவுண்டும் பெரிய விமர்சனங்களும் பெரிய தங்களை தாங்களே அவங்க வந்து பறைசாற்றி கொண்டது எதுவுமே கிடையாது. அதிகாரத்துக்கு வந்தோமா, பார்க்க வேண்டியதை பார்த்தோமா, செய்ய வேண்டியதை செஞ்சோமா, சுருட்ட வேண்டியதை சுருட்டினோமா, சம்பாதிச்சோமா, போனோமா, பச்சையா சொன்னா அதான் அவங்க கதை. இவங்க கதை அப்படி கிடையாது. உலகத்தையே நாங்கள் புரட்டி போட்டுருவோம், திராவிட மாடல் ஆட்சி, எங்களை பார்த்து சுவிட்சர்லாந்தில் காப்பி வச்சாங்க, பெங்களூர் இதில், பெல்காம் இதில், பெல்ஜியத்தில் காப்பி வச்சாங்க, பிரான்ஸ்ல எங்களை பார்த்து தான் திட்டங்களை கொண்டு வந்தாங்கன்னு சொல்றவங்க இந்த சமூக தீமைகளுக்கு எதிராக, அதுதான் நான் சொன்ன சிபிஎம் உதாரணத்தை. ஒரு சமுதாய இயக்கம் நீங்க அடிக்கடி சொல்றீங்கல்ல, இந்த கேவலமான கொடும் பழக்கத்துக்கு எதிராக கட்சி என்ன செஞ்சது, இயக்கம் என்ன செஞ்சது? கவர்மெண்ட்டை விட்டுருங்க, கவர்மெண்ட் செய்ய வேண்டியதை செய்யுது.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க
சிபிஎம் செய்யறாங்க இல்லைங்க. ஆணவ கலுகளை படுகொலைகளுக்கு எதிராக களத்துல இறங்கணும், நீங்க வந்து காதல் ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும். 18 வயதான பெண்ணும் 21 வயதான ஆணும் அவன் விரும்பினால் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். அதுல யாரும் எந்த விதத்திலுமே வந்து தலையிடக்கூடாது. ஒரு மாரல் கம்பாஸ் வந்து சிபிஎம்முக்கு இருக்கு இல்லைங்க. இந்த ஒரே பார்ட்டி, இந்த ஒன்லி பொலிட்டிக்கல் பார்ட்டி இதை கையில எடுத்தது திராவிடர் கழகம் கூட எடுக்கலையாங்க. இதை 1000 பகுத்தறிவு பேசுற திராவிட கழகமும் கி வீரமணியும் அவருடைய படையில் இருக்கக்கூடிய தளபதிகளோ யாருமே இதை கையில எடுக்கல. இன்னைக்கு சிபிஎம் எடுக்கிறாங்கல்ல. இன்னைக்கு இந்தியன் கண்டெக்ஸ்ட்ல சாதியை பற்றிய புரிதல் லேட்டா வந்தாலும் இன்னைக்கு கரெக்டா அவங்களுக்கு வந்திருக்குது இல்ல சிபிஎம்க்கு. இன்னைக்கு கிரவுண்ட்ல அதை ஒர்க் பண்றாங்கல்ல. வெறும் நீ வந்து ஆட்சி மாற்றத்தால மட்டும் இதை சாதிக்க முடியாது. சாதி இன்னைக்கு ஒரு பெரிய சிக்கல் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. ஒரு இளம் ஜோடிக்கு வந்து இதே மாதிரி வந்து அவங்க வந்து அடைக்கலம் கொடுத்து சட்ட ரீதியா 2 பேரும் மேஜரை அவங்கள காப்பாத்தி வேற இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த அலுவலகத்தை அடிச்சு உடைச்சாங்க, சாதி வெறியர்கள் அடிச்சு உடைச்சாங்க லோக்கல் போலீஸ் உதவியோட சிபிஎம்மோட அலுவலகத்தை.
சார்? இப்ப கேள்வி என்னன்னா, இப்ப திமுகவா இருக்கலாம், திகாவா இருக்கலாம், இவங்க எல்லாம் சாதிய ஒழிப்பு இந்த மாதிரியான விஷயங்களை மையமா வச்சுதான் அவங்களோட அமைப்பையே கட்டுறாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய ரூலிங் பார்ட்டியா வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு அதை பேசுறதுல என்ன சிக்கல் இருக்கு? அதுக்கு எதிராக நிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லைங்க, இந்த சாதிய கட்டமைப்பு அப்படியே தானங்க இருக்குது. பிராமணர்களுக்கு எதிராக வந்த அந்த இயக்கம் இந்த பிராமணர்களை மிகப்பெரிய அளவில் நகர்த்திட்டு இன்னைக்கு இடைநிலை சாதிகள் மேலே வந்து உட்காந்துட்டாங்க. பெரியாரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ஆன்டி காடு கிடையாது, ஆன்டி பிராமினிசம். அது ஓரளவு நியாயமானதும் கூட. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் எல்லா துறைகளிலும் பிராமணர்கள் மேல அதிகம் இருக்கும்போது அதை உடைச்சு சாத்வீக முறையிலேயே அதை சாதிச்சு சுதந்திரத்துக்கு பிறகு வந்து உண்மையிலேயே நான் பிராமின்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா துறைகளிலும் மேலே வந்திருக்கிறது காரணம் எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் திராவிட இயக்கங்கள் தான், அதுல சந்தேகம் இல்லை. பெரியார் ஆரம்பிச்சது வந்து பொலிட்டிக்கல் பவர் DMK கிட்ட வந்த பிறகு அவங்க நிறைய ரிசர்வேஷன் மூலமா சாதிச்சாங்க. அதுலலாம் அவங்களுடைய பங்களிப்பை நாம் சிறிதும் குறை கூறவில்லை, அது பாராட்டத்தக்கது. ஆனா அடுத்த கட்டத்துக்கு போகாம அது பிராமணர்களை நகர்த்தினதோட நின்று போச்சு, சோஷியல் எம்பவர்மெண்ட்டுக்கு வந்ததோட நின்று போச்சு இல்லை. இப்போ இடைநிலை சாதிகளோட அட்டுழின்றது வந்து மிக அதிகமா போச்சு இல்லைங்க. இன்னைக்கு பிராமின்ஸ், இடைநிலை சாதிகள், கீழே இருக்கக்கூடிய தலித்ஸ். ஒரு பிராமின் ஃபேமிலியில லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான்னா அங்க ஆணவ படுகொலை நடக்கிறது கிடையாது. ஆனா ஒரு இடைநிலை சாதியிலையோ அல்லது நான் பிராமின் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய த சோகால்டு டாமினன்ட் கம்யூனிட்டிலையோ அது நடக்குது.
அப்போ இந்த நிலைமை வந்து நான் என்ன சொல்றேன், இதை வந்து குறை சொல்லணுன்றதுக்காக கண்டிப்பாக சொல்லலை, இது ஒரு விமர்சன பார்வையாக தான் நான் முன்வைக்கிறேன், எந்த உள்நோக்கமும் இல்லாமல். திராவிடியன் மூவ்மெண்ட்டோட ஃபெயிலியர் தானங்க இது வந்து. ஒவ்வொரு ஆணவ படுகொலையும் திராவிடியன் மூவ்மெண்ட் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வு தானே. அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில் அவர்கள் வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வெட்கப்பட வேண்டும். இது எப்படி சாத்தியப்படுதுன்ற நான் உங்க கவர்மெண்ட்ல இது எப்படி சாத்தியப்படுது? நான் அகெயின் இண்டிவிஜுவல்ஸை சொல்ல, நான் ஆஸ் அ மூவ்மெண்ட் நீங்க என்னத்தை சாதிச்சீங்கன்ற நான்.
ஆனா இன்னைக்கு அதை கையில எடுக்கிறதுக்கு ஏன் தயங்குறாங்க? அது எலக்டோரலா பின்னடைவு,
ஓட் பேங்க் போயிடும். ஏன்னா மக்கள் வந்து சாதி வெறியில தான் ஊறி கிடக்குறாங்க. இது நல்ல கேள்வி. ஏன் வந்து அதை கையில் எடுக்க பயப்படுறாங்க? இடைநிலை சாதி பூரா அணி திரண்டுருவாங்க. ஏன் டேக் எக்ஸாம்பிள் 2013 இளவரசன் திவ்யா இஷ்யூ, கிளாசிக் எக்ஸாம்பிள், மறக்க முடியாது. 21ஆம் நூற்றாண்டின் அவலமான சம்பவங்களில் ஒன்று. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அது பேசப்படும். ஒரு தலித் பாய் ஒரு 1 இயர் கேர்ளை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ண பிறகு வந்து என்டையர் நான் தலித் கம்யூனிட்டிஸ், தலித் அல்லாத அத்தனை ஜாதிக்காரன் ஒன்று சேர்ந்து அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் கலவரம் நடக்குது. அந்த பையன் அதுக்கு பிறகு ட்ரெயின் முன்னால் பாஞ்சு செத்தே போகிறான். அதை தொடர்ந்து நடந்த எலெக்ஷனில் 2014 அது தொடர்ந்து நடந்த எலெக்ஷனில் தமிழ்நாடு பூரா ஜெயிச்ச ஜெயலலிதா கன்னியாகுமரியில் பிஜேபி ஜெயிக்குது. அது of course for historical reasons. தருமபுரியில் தோத்து போனாங்க. அது அஃப்கோர்ஸ் அதே அன்புமணி 2019 தோற்கடிக்கப்பட்டாங்க. ஆனால் ஒரு தேர்தலுக்கு அந்த சாதி வெறி தாங்குச்சு இல்லை. அத்தனை கம்யூனிட்டிஸும் வந்து they close the ranks against Dalits. குடும்பங்க, தலித்தா பிறக்கிறதே இந்த சமூகத்தில் எவ்வளோ பாவம். இந்த பையனை யோசிச்சு பாருங்க, இந்த கவின்ற பையன், சின்ன பையன், எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும். அண்ட் is qualified. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற இதே அந்த பையன் வேற ஒரு கம்யூனிட்டியில, ஒரு எம்பிசி கம்யூனிட்டியில அல்லது ஓபிசி கம்யூனிட்டிலையோ இருந்திருந்தானா இந்த சிக்கல் அந்த பொண்ணோட ஜாதி அல்லாத வேற ஒரு ஓபிசிலையோ வேற ஒரு எம்பிசிலையோ அவன் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, இந்த நிலைமை அவனுக்கு வந்திருக்குமா? ரெண்டாவது அந்த படுகொலையை பண்ணது இன்னொரு பையன், அவனும் சின்ன பையன் தான், he is younger than him, அவன் லைஃபும் போச்சு இல்லை இன்னைக்கு. அப்ப அந்த சின்ன வயசுல எப்படி இந்த எண்ணம் இவ்வளோ வருது? இதுல இந்த மூவ்மெண்டோட ரோல் என்ன? திராவிடியன் மூவ்மெண்டோட ரோல் என்ன? நான் கேட்கிறேன், குறை சொல்றதுக்காக சொல்லல, let us discuss நான்.
சாதியை உள்வாங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சாதிய உள்வாங்கிட்டு அதை அப்படியே பெர்பெச்சுவேட் பண்றாங்க.
உள்வாங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஒழிக்கிற இடத்துல இருந்து அந்த சிஸ்டமே இப்ப உள்வாங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
உள் வாங்கிடுச்சு, பெர்பெச்சுவேட் பண்றாங்க. திராவிட இயக்கத்தை ஜாதி உள் வாங்கிடுச்சு, ஜாதிய திராவிட இயக்கம் உள் வாங்குங்க, திராவிட இயக்கத்தை ஜாதி உள் வாங்கிடுச்சு, அடாப்ட் ஆயிடுச்சு.
ரைட், அடாப்ட் ஆயிடுச்சு.
பொலிட்டிக்கல் பவர் திராவிட இயக்கத்துக்கு வேணுங்க. சோஷியல் ஈவில்ஸை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆணவ படுகொலைகளை ஒழிப்பதற்கு சட்டம் கொண்டு வாங்கன்னு கேட்டா முடியாதுன்னு முதல்வர் Stalin வந்து அசம்பிளிலேயே பேசுறாருங்க. அவசியம் இல்லைன்றாரு. ஏன்னா அப்படி சட்டம் கொண்டு வந்தா அது ஓபிசிஸ் எம்பிசிஸ் ஓட்டு அடிக்கும். எல்லாமே Stalin உக்கும் எடப்பாடிக்கும் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் திமுகவும் அண்ணா திமுக ஓட்டு மட்டும் தானேங்க. எவ்ரி திங் is for ஓட்டு தானே.
இந்த கொடுமைகளுக்கு மத்தியில தானங்க தலித் மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீ உடனே குஜராத்தை பார், ஊபியை பார், அங்க இதை விட நடக்குது, பீகாரை பார்ன்றதெல்லாம் பேசுறது அயோக்கியர்களின் பேச்சு. திமுகவால தனிப்பட்ட முறையில் லாபம் அடையக்கூடிய திமுகவோட தொங்கு சதைகள், திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்க, தனிப்பட்ட முறையில் திமுகவால பல லாபங்களை அடையக்கூடியவங்க தான் இந்த மாதிரியான கொடுமைகளை பத்தி பேசும்போது நீ அங்க பார், இங்க பார், குஜராத்தை பார், மத்திய பிரதேச சத்தீஸ்கரை பார்னு பேசுவாங்க. உங்க கண்ணு முன்னால் இருக்கிறத பாரு. சிம்பிள் கொஸ்டின் இதுதான். As a movement, Dravidian movement, ஒரு இயக்கம் என்கின்ற முறையில் திராவிட இயக்கம் சாதித்தது என்ன? படுதோல்வி அடைந்து என்று நிற்கிறது. வெற்றி 21ஆம் நூற்றாண்டில் திராவிட மாடல் ஆட்சியில ஒரு ஆணவ படுகொலை என்பது ஒன்றும் இல்லை. இந்த 4 வருஷத்துல எவ்வளவு நடந்திருக்குன்னு தெரியும். எவிடன்ஸ் கதிரை கேட்டால் லிஸ்ட் கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 10க்கு மேலேயா நடந்திருக்கும். மினிமம் ரிப்போர்ட்டட் கேசஸ், அன்ரிப்போர்ட்டட் டபுளாக இருக்கும், ட்ரிபிளாக கூட இருக்கு. வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம் தானே ஆட்சியாளர்கள். இதை அட்ரஸ் பண்றாங்களா அவங்க? சத்தீஸ்கர்ல கேரளால இருந்து போன 3 நன்ஸ் வந்து ஹராஸ்மெண்ட்டுக்கு உள்ளாகி இருக்காங்க, அவங்க கன்வர்ஷனுக்கு நோக்கி வந்திருக்காங்கன்னு சத்தீஸ்கர் போலீஸ் அவங்கள டீடைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நேற்று Stalin வந்து கண்டனம் தெரிவிச்சு ட்வீட் போடுறாரு. நல்லது, கரெக்டான மெசேஜ் தான், தப்பே இல்லை, கரெக்ட், அப்படிதான் இருக்கணும் எங்க குடும்பம் நடந்தாலும். இங்க நடந்திருக்குது, உங்க மாநிலத்துல ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு சார், அதுக்கு உங்க ரியாக்ஷன் என்ன? DMK வோட ரியாக்ஷன் என்ன? நான் திரும்பவும் சொல்றேன், Stalin னா Stalin மட்டும் இல்லை, DMK வோட ரியாக்ஷன் என்ன? கவர்மெண்ட் இல்லை. இவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணா, அவனை தூக்கி உள்ள வச்சான், இவனை அரெஸ்ட் டிடைன் பண்ணா, இவனை ரிமாண்ட் பண்ணா, அது இல்லை. DMK அஸ் அ பார்ட்டி என்ன ரியாக்ஷன்? பல இடங்கள்ல இவங்க மாவட்ட செயலாளர்களே முன்னின்று நடத்துறாங்க இந்த அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் தலித்ஸ். கோயிலுக்குள்ள போக முடியாத கொடுமை இருக்குது. கோயிலுக்குள்ள போறதுக்கு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்னா நீங்க அதை அலோவ் பண்ணக்கூடாது, ராணுவத்தை வச்சாது கோயிலுக்குள்ள தலித்ஸை கூட்டு போனா 10 4 நாளைக்கு முன்னால் ஹைகோர்ட் மறுபடியும் ஒரு ஆர்டர் போடுது. இது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டோட பல ஆர்டர்ஸோட ரீஇட்ரேஷன் தான் இது. சரி, கோயிலுக்குள்ள போகலன்னா கூட இன்னைக்கு போகலன்னா நாளைக்கு போய்க்கலாங்க. ஒரு உயிரே போச்சுங்க. இந்த தூரம் வருமா? அப்போ இந்த என்ட்ரன்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த anti Dalit mind set, Dravidian model கவர்மெண்ட்ல ஆன்டி தலித் மைண்ட் செட் எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும்.
சார், ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா 2-3 தடவை சொல்லிட்டே இருந்தீங்க. என்னன்னா இப்ப திமுகன்ற கட்சி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்ற கேள்வி கேட்டீங்க.
As a party, because you claim it's a social movement.
அப்ப என்னோட கேள்வி என்னன்னா, கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை செஞ்சுட்டாங்களா? ஏன்னா இப்ப கவர்மெண்ட் அப்கோர்ஸ் அரெஸ்ட் பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் அது மட்டும் தான் கவர்மெண்டோட வேலையா?
இல்ல,
ஏன்னா ஒரு 5 வருஷம் பவர்ல இருக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு வேற ரூல்ஸ் நடக்காம ஸ்டாப் பண்றது அதெல்லாம் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் பெரிய அளவில் நடக்கல. அது வந்து ப்ராசஸ். அது வந்து கவர்மெண்ட்ன்றது என்ன? Machinery, it's an institution. அங்கேயும் யார் உட்காந்துருக்கா? ஆன்டி தலித் தான் அங்கேயும் உட்காந்துருக்கான். தலித்ஸ் வந்து எம்பவர்மெண்ட் பண்றோம், தலித்ஸ் வந்து சில இடங்கள்ல இருக்காங்க, தலித்ஸால சில கொடுமைகள் வருது, தலித்ஸ் வந்து அன்டச்சபிலிட்டி ஆக்டை தப்பா யூஸ் பண்றாங்க, அந்த கேஸ் எல்லாம் இருக்குது. But that's a peripheral issue.
நீங்க instead of talking about action, you talking about the reaction. இப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு பண்ணல, நான் ஒத்துக்கிறேன். பட் கவர்மெண்ட்ன்றது வந்து இட்ஸ், அது எப்படி சொல்றது, it's monster. அது வந்து நம்ம வந்து ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வர முடியாது. ஃபார் ஏஜஸ் அது அப்படிதான் இருந்திருக்கு. It's reflection of the society. அது நான் கேட்கறது ஆஸ் அ சோஷியல் மூவ்மெண்ட் நீங்க பேசுறீங்கல்ல, மார்ல அடிச்சுக்கிறீங்கல்ல, பவருக்கு வந்ததுல இருந்து திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல், கண்ணு முன்னால ஆணவ படுகொலை நடக்குதுல, பார்ட்டியா ரியாக்ட் பண்ணல, சீஃப் மினிஸ்டர் ரியாக்ட் பண்ணல. எங்கேயோ நடக்கிற சத்தீஸ்கர்ல கேரளால இருந்து போன 4 நன்ஸை வந்து ஹரஸ் பண்ணாங்கன்றதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடியவங்க உங்க மாநிலத்துல நடக்குது. காவல்துறைக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு. சரி, முதலமைச்சர் பேசல, பார்ட்டி ஏன் பேசல? முதலமைச்சர் பேசினா தானே பார்ட்டி பேசும். கவர்மெண்ட் ரியாக்ஷன் போது பார்ட்டி ரியாக்ஷனையும் பேசணுன்ற நான். அப்ப பார்ட்டி இதுல இருந்து கீப் அலூஃப், ஏன்னா ஓட்டு போயிடும். ஆணவ படுகொலைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ரேஜிங் ப்ராப்ளம். அது ஒடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வருவீங்களான்னு கேட்டால் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு கையை விரிக்கிறார் முதலமைச்சர். அப்ப இடைநிலை சாதிகளோட ஓட்டு போயிடுமோன்ற பயம்.
ஏன் சட்டம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க? என்ன பிரச்சனை அதுல அவங்களுக்கு?
ஏன்னா அவங்களுக்கு இப்போ இந்த டாமினன்ட் கம்யூனிட்டிஸோட ஓட்டு போயிடுங்க. தோஸ் ஒரு இன்டெலிஜென்ட் ஆர் பவர்ஃபுல்லுங்க. அவங்க தாங்க திமுக முக்கியமான மந்திரிகளா இருக்காங்க. அவங்க எண்ணிக்கை தான் மந்திரி சபையில அதிகம். ஓட் பேங்க் அவங்க தாங்க. கலப்பு திருமணங்களை எத்தனை திருமணங்களை திமுக செய்து வைத்தது சொல்லுங்க. உடனே அன்னைக்கு Karunanidhi personally, Karunanidhi was gem of a person, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் மேல 1000 விமர்சனம் வந்தாலும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது அவர் குடும்பத்திலையும் கட்சிக்காரர்கள் மத்தியிலும் காதல் திருமணம் என்று வந்தால் எந்த ஜாதின்னு பார்க்காம அவர் செஞ்சு வச்சிருக்கார். ஒரு திருமணத்தை கூட அவர் தள்ளி வைத்தில்லை. That way is a gem of a character. But party என்ன செஞ்சது? இன்னைக்கு பார்ட்டி ரியாக்ட் பண்ணாம, ஏன்னா it's a social problem Gabriel, it's not a political problem, it's not a law and order problem. When it's a social problem போது அமைப்புகள், ஸ்தாபனங்கள், கட்சிகள் அவங்க தான் சிபிஎம் அதை உணர்ந்திருக்காங்க. The only party இதை ரியலைஸ் பண்ண பார்ட்டி அவங்க தாங்க, சிபிஎம் தாங்க. தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஒண்ணு வச்சு அவங்க களத்துல இறங்கி எத்தனையோ காதல் ஜோடிகளை சேர்த்து வச்சிருக்காங்க, ஆணவ படுகொலைகளை தடுத்திருக்காங்க, அது நடக்கும்போது எதிர்த்து பேசியிருக்காங்க. அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்குல்ல, அவங்களுக்கு அவங்க சக்திக்கு உட்பட்ட விதத்துல அவங்க ரியாக்ட் பண்றாங்க. அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யறாங்க. DMK மாதிரி ஒரு மேசிவ் ஓட் பேங்க் இருந்ததுன்னா இன்னும் அவங்க அதிகமா செய்வாங்க. DMK ரியாக்டே பண்ணலையா? DMK ன்ற பார்ட்டியை உங்களுக்கு வந்து இதற்கு எதிராக களமாடவில்லை. பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் வெளிப்படையாகவே வந்து அவங்க வந்து சாதிய வன்முறையை தூண்டக்கூடிய, சாதிய போக்குகளை ஊக்குவிக்கக்கூடிய, குறிப்பா ஒரு தலித் பெண்ணை ஒரு நான் தலித் பாய் கல்யாணம், தலித் பாய் ஒரு நான் தலித் பையனை பொண்ணை லவ் பண்ணிட்டான்னா அவன் கதை முடிஞ்சுது. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. அதுல DMK, ஏடிஎம்கே எல்லாருமே, காங்கிரஸ், பிஜேபி அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துடுறான்.
அப்ப இதுல வந்து இது சோஷியல் ப்ராப்ளம், நாங்களா ஜாதியை உருவாக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க உருவாக்கலங்க, ஆனா நீங்க உருவான ஜாதியை இன்னைக்கு நாங்க சோஷியல் மூவ்மெண்ட்னு வெக்கமே இல்லாம சொல்லிட்டு உங்க ஆட்சியில இது நடக்கும்போது வாய் மூடி மௌனமா இருக்கீங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சொன்னீங்களா சார், இப்ப இந்த கடந்த ஒரு 10-15 ஆண்டுகள்ல இந்த சாதிய மனநிலை மக்கள் மத்தியில் அதிகமாயிருக்குன்றீங்க இல்லையா?
எஸ்,
அது ஏன் அது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அது ரொம்ப டீப்பர் சோஷியலாஜிக்கல் ரிசர்ச் Gabriel. நீங்க ஃபேஸ்புக்ல நீங்க பாத்தீங்கன்னா சாதி பேரை தான் பின்னால போட்டுக்கிறோம்.
ஏன்னா போக போக கம்மியில ஆகணும்
Dash Yadav, dash Konar, dash Mudaliar, dash Nadar, dash Pillai, dash Gounder, உன் பேரை போட்டுக்கிட்டு dash Thevar, dash Yadava, dash Iyer, அவனையும் சேர்த்துப்போமே, டேஷ் பிள்ளைமார். இது வந்து 18 வயசு பையன் தான் பேரை சாதி பின்னால போட்டுக்கிறதும், ஃபேஸ்புக் பேஜஸ் சாதி பேரில் வரும். தமிழ்நாட்டோட சிறப்பான ஒரு குணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பூரா தலைவர்கள் பெயருக்கு பின்னால ஜாதி இருக்கும். இங்கே யாருக்குமே கிடையாது. உங்களுக்கு வந்து காமராஜா இருக்கட்டும், ராஜாஜி ஆகட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், Stalin ஆ இருக்கட்டும், எல்லா கட்சிகளையும் சேர்ந்த எல்லா தலைவர்களுக்குமே சாதி பெயர் கிடையாது. ஆனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்போ வந்துட்டு இருக்குது, கூசாம சாதி பேரை தான் பின்னால. ஹைலி குவாலிஃபைடு பாய்ஸ் படிச்சானா ஜாதி போயிடுவாங்க. நான்சென்ஸ். படிச்சா இன்னும் வளருது. பிஏ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு ஜாதி பேரை தான் பின்னால போட்டுக்கிறாங்க. அந்த ரிவர்ஸ் போகுது, சைக்கிள் தானே இது. அப்ப இந்த பேக்ரவுண்ட்ல நீங்க பார்க்கும்பொழுது பாவங்க தலித்ஸோட நிலை வந்து இந்தியாவில வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருக்கு. நீங்க தலித் ஆக்டிவிஸ்டோட ரிப்போர்ட்ஸ் அண்ட் அவங்க கொடுக்குற ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தீங்கன்னா கடந்த 2017லேருந்து அந்த கோகுல்ராஜ் இஷ்யூலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 8 வருஷத்துல எடப்பாடி பீரியட்ல ஒரு 4.5 வருஷம், இப்போ Stalin வந்த பிறகு எதுவும் மாறல, அதிகமாக இருக்க வழியாக மாறல. It's a serious issue political, except CPM அதை யாரும் அட்ரஸ் பண்ணல. I think civil society விழிக்க வேண்டிய நேரம். இந்த பையன் டெத்தெல்லாம் வந்து it's heart wrenching, அதாவது இதயத்தை பிழியக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது வந்து நாம் மனிதர்கள் தானா என்ற எண்ணம் தான் நமக்கு வருது. 22 வயசு பையன் போது அவன் படிச்சிருக்காங்க. அப்போ படிப்பு வந்து அவனுக்கு காண்ட்லெட் இல்லை, அவனுக்கு கேடயம் இல்லை. அவன் படிச்சானாலும் அவன் இழிநிலை உனக்கு மாறாது. இதே பையன் இதே குவாலிஃபிகேஷன் அவன் ஒரு எம்பிசியில் ஓபிசியில் பிறந்து அதே கம்யூனிட்டியில் இருக்க வேற ஒரு பொண்ணை பண்ணியிருந்தா உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை இல்லையா? அப்ப நீங்க ஒரு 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 எக்ஸ்க்ளூசிவா நாங்க தான் வந்து இந்தியாவிலே ரொம்ப டிஃப்ரெண்ட் பிரீடுன்னு சொல்லிக்கிறீங்களே, அது என்ன அர்த்தம்? வெக்கமா இல்லையா உங்க கவர்மெண்ட்ல? ஒரு ஆணவ படுகொலை இந்த அரசாங்கத்துக்கு அசிங்கம் தானே. அதை பத்தி சிஎம்மும் பேசல, மந்திரிகளும் பேசல, DMK பார்ட்டியும் பேசல, கனிமொழி பேசல, யாருமே பேசல.
சார். கடைசி ஒரே ஒரு கேள்வி, இப்ப தமிழ்நாடை பொறுத்தளவுல அரௌண்ட் ஒரு 25 to 30% Dalit population இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது அப்போ 25 to 30% votes, அது இது அவங்க கையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படணும், இல்லைன்னா நமக்கு ஏற்ற ஒரு அதிகாரத்துக்கு நமக்கு ஏற்ற ஆட்களை கொண்டு வரணும்னா இதை யூஸ் பண்ணி தான் அவங்க கொண்டு வர முடியும். எலக்டோரலா என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? இது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் 25% ஓட்ஸ்ன்றது.
இல்லைங்க, இது வந்துங்க இது ரொம்ப இடியாப்ப சிக்கலுங்க. இப்போ நம்ம திருமாவளவனை கேட்டால் அவர் என்ன சொன்னார்? நீங்கள் சொல்றது அத்தனையும் கரெக்ட், ஆனால் பிஹைண்ட் ரூட்ஸ்ல என்கிட்ட கொடுத்த பேட்டியில் அவர் தான் சொன்னார், நீங்கள் சொல்றது அத்தனையும் கரெக்ட், ஆனால் அது எல்லா கவர்மெண்ட்லையும் தான் நடக்குதுங்க. ஒரே வார்த்தையில் கை சொல்லிட்டு போயிடுறாங்க. தலித் எம்பவர்மெண்ட், தலித் பொலிட்டிக்கல் அசர்ஷன் வரும்போது அவங்க ஒன்று திமுக இல்லைன்னா திமுகன்னு போய் 4 எம்எல்ஏ 4 எம்பி சீட்டு ஜெயிச்சு போகணும். இது வந்து டீப் என்ட்ரென்ச்டு ப்ராப்ளம்.
நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப திருமாவளவன் அவர்கள்கிட்ட 2.5% ஓட்டு இருக்கு.
ஆமா,
தலித் பாப்புலேஷன்றது 25% ஓட்ஸ் இருக்கு. அது அவங்க அவர்கிட்டயே ஃபுல்லா இல்ல. ஆனா இப்ப என்ன பிரச்சனை ஆனாலும் நம்ம அவர் பக்கம் திரும்புறது அது பழக்கமா போச்சு மீடியால.
இல்ல அவங்க இதை வந்து முடியாது. கரெக்ட்,
ஆனா பாப்புலேஷன் பெரிய பாப்புலேஷன் இருக்கு, அது ஒரு மேசிவ் ஃபோர்ஸ் இல்ல அது.
ஆமா கரெக்டுங்க. ஆனா அவங்களால அசர்ட் பண்ண முடியல இல்லைங்க. பாவங்க அவங்க ஆண்டாண்டு காலமா தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் ஆஃப் சப்ரஷனுங்க. ஓட் பேங்கா அவங்களால வந்து இதை வந்து தம் உரிமையா வர முடியல. எவ்வளவு பாவங்க இதெல்லாம். அந்த பையனை யோசிச்சு பாருங்க, என்ன தப்பு பண்ணான் அந்த பையன். கொலை பண்ற அளவுக்கு ஒரு அந்த பையனும் சின்ன பையன், கொலை பண்ற அளவுக்கு வந்து அவனோட உணர்வுகள் போகுது அப்படின்னா வந்து அப்ப அது அந்த பிளட்ல எவ்வளவு தூரம் அது ஊடுருவி இருக்குது. அப்ப இது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் இது. இது கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னா கவர்மெண்ட் செய்ய வேண்டிய அளவுக்கு செய்யல, நான் ஒத்துக்கிறேன். பார்ட்டி என்ன பண்ணுச்சு? பார்ட்டி ஒன்றும் பண்ணல. சும்மா நீங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு மெம்போக்கா ஒரு பூச்சி வேலை தானே. நீங்க வந்து ரொம்ப ஷாலோவா நீங்க வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு விளம்பரத்திலே தானே வண்டியை ஓட்டுறீங்க. ஒரு ஆணவ படுகொலை கூட Stalin கவர்மெண்ட்ல நடக்கலன்றது பெருமையா, அல்லது வந்து நாங்க வந்து இத்தனை பேருக்கு வீட்டு பட்டா கொடுத்தோம், இத்தனை பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோன்றது பெருமையா உங்களுக்கு? அது எல்லா கவர்மெண்ட்லையும் நடக்க போகுது. ஆனா உங்களால வந்து 2017ல இருந்து ஆரம்பிச்ச இந்த ட்ரெண்டை ரிவர்ஸ் பண்ண முடியல. ஸோ ஆஸ் அ ஓட் பேங்காக அவங்களால வந்து கன்சால்டேட் ஆக முடியலன்றது அவங்களோட பலவீனம். வெறும் 2.5 25%ல 2.5% தான் திரும்ப கிட்ட இருக்காங்க, மற்றது ஸ்கேட்டர்டாக இருக்கு. பிஜேபிக்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் பேர், இந்த பக்கம் காங்கிரஸுக்கு கொஞ்சம் பேர், திமுக கொஞ்சம் பேர், இப்படிதான் இருக்குது. அவங்களால கன்சால்டேட் பண்ண முடியல அந்த ஓட் பேங்க்.
இது ஏன் நான் கேக்குறேன்னா, இப்ப யூபி மாதிரியான ஸ்டேட்ல தலித் கன்சால்டேஷன் ஒரு பாயிண்ட்ல அட்லீஸ்ட் நடந்தது.
நடந்தது,
இங்க அது இது வரைக்கும் நடந்த அதுக்கு அடையாளம் கூட இருந்த மாதிரி இல்ல.
நடந்த மாதிரியே இல்லை, அதுக்கு அடையாளம் கூட இல்லை.
ஆமா, அது ஏன் அப்படி வித்தியாசமா இருக்கு?
அது ஒரு பெரிய அளவில் குடும்பங்களும் நீங்கள் வட இந்தியாவோட ஒப்பிடும்போது இல்லை.
ஒருவேளை பிசிசிக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்களா?
பேசிஸ் தான் பவர்ஃபுல், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரெண்டாவது, அவங்களுக்குள்ளேயே வந்து இப்போ இந்த ஆணவ படுகொலைகள், இந்த காதல் இதெல்லாம் வரும்போது வந்து பெரிய அளவில் அவங்களோட மனசாட்சியை உழுக்கின மாதிரியும் தெரியல. எதுக்கு இந்த பையன் போய் லவ் பண்ணுறான் அப்படின்ற எண்ணம் கூட உள்ள இருக்கலாம். Because அவங்க கிட்ட இவ்வளோ பெரிய ஓட் பேங்க் இருக்கும்போது அவங்க அமைதியாக இருக்காங்கன்னா அதுவும் ஒரு காரணம் தான். ரெண்டாவது, ஒன்றிணையணும் அப்படின்னும் போது கன்சாலிடேஷன் ஆஃப் தலித் ஓட் பேங்க்னு போது அதுக்கு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் தேவைப்படுது, டைரக்ஷன் தேவைப்படுது. அதை கொடுக்க ஆள் இல்லை, they are scattered. அப்புறம் எல்லா தலித் லீடர்ஸும் ஒரு கட்டத்துக்கு மேலே காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. வட இந்தியாவில் பிஜேபி காம்ப்ரமைஸ் ஆனாங்க, இங்கே திமுக கிட்ட காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க. திருமாலாம் வந்து விசிகாவே DMK ஸ்வாலோ பண்ணிட்டு இருக்குங்க. நீங்க ஒரு விதத்துல எடப்பாடி சொன்னது உண்மை. With all due respect Thiruma, இதை நான் அவரை குறை சொல்றதுக்காக நான் சொல்லலை, அவர் மேல ரொம்ப மரியாதை உண்டு எனக்கு. நான் அவர் பிஜேபிக்கு வேலை போகாத ஒரே தலித் தலைவர், சந்தேகமே இல்லை. பட் தமிழ்நாட்டில் DMK அவங்க ஓன் பேங்கை ஸ்வாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸை பெரிய அளவில் எடுத்து கொண்டு போயிருக்கணும்ல. ஆட்சியில் இருக்கும்போது யார் இருக்காங்களோ அவங்கள தானே நீ கேள்வி கேட்கணும்.
நம்முடைய ஒரு நேற்று எந்த தொலைக்காட்சியிலையும் அது விவாதத்தில் எடுக்கப்படலைங்க, ஒரு ஆணவ படுகொலை. அப்போ சிவில் சொசைட்டியோட மனசாட்சியை செத்து போச்சு இல்லை இங்கே. It's serious issue.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல், நன்றி.